இது வந்து பனமரத்துப்பட்டி பிரிவு மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பு. பனமரத்துப்பட்டி போகும் வழியில் ஒண்டிக்கடை அப்படிங்கிற இடம் இது. பாருங்க, அங்கிருந்து தான் வந்தேன். ஒண்டிக்கடை மலை மலையை சார்ந்த இடம். லொக்கேஷன் பார்க்க வந்திருக்கேன். ஷூட்டிங் இங்கே பண்ணலாம், ஷூட்டிங் எடுக்கலாம். நல்லா லொக்கேஷன் சூப்பராக தான் இருக்குது. மலை சேலத்துக்கு மிக அருகாமையில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது சூப்பராக தான் இருக்குது. ஷூட் பண்ண நல்லா ஒரு அமைப்பான இடம்தான். ஆனால் வாழைத்தோப்புலாம் கொஞ்சம் அழிஞ்சிருச்சு. ஒரு பூந்தோட்டம் இருந்துச்சு வர வழியில், அதில் ஏதோ ஒரு டூயட் மாதிரி போடலாம். மலை தான் பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் நல்லா இருக்கிறதுக்காக இதை வேணா வாங்க. அந்த மலையை தான் உடச்சி மண் கொண்டு போகிறாங்களோ. வாங்க, இது கூட நல்லா தான் இருக்குது. மஞ்சள் தோட்டம், வீடு, மாட்டு வண்டி பூட்டிக்கிட்டு வர மாதிரி.
அதுக்கு அங்கே பெரிய மணலி தான் போகணும். அங்கே தான் மாட்டு வண்டி இருக்குது. இங்கே பெரிய ஊரே இருக்கும் போல், காரெலாம் போகுது. இது ஒரு மண் ரோடு. அங்கே இருக்கிறது மெத்த வீடுங்க பாருங்கள். மலைக்கு பக்கத்துலேயே மெத்த வீடெல்லாம் இருக்குது. செம்மையாக உயரமாக மலை, மரம், கீழே மஞ்சக்காடு. நல்லா தான் இருக்குது. தம்பமட்டியில் கூட தான் ஷூட் எடுக்கிறதா சொல்கிறாங்க. அங்கே என்ன அங்கேயும் நல்லாயிருக்கும். தம்மம்பட்டி தம்மம்பட்டி நமக்கு தூரமாக இருக்கும். இதுனா பக்கம். ஆட்டுக்குட்டி மேலே கத்துக்குது. அந்த இதுக்குள்ளே எங்கேயோ ஆட்டுக்குட்டி இருக்குது. போக போக எல்லாம் மலையாக தான் இருக்குது. அந்த வாழை மரமும் ரொம்ப உயரமாக இருக்குது. இந்த லொக்கேஷன் சரியாக இருக்குமான்னு தெரியலையே. ஒன்றும் இந்த இடம் பிடிக்கலை. வீடு வேணால் வில்ல வீடு இருக்குது. ஆனால் லொக்கேஷன் பிடிக்கலையே. அங்கே பாருங்கள், மலை மேலெல்லாம் கோயில் இருக்குது. தெரியுதா? எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. எல்லாம் ஒரே கரடு முரடாக தெரியுதே. இந்த பக்கம் ஒரு மலை தெரியுது. லைன் கம்பம் தான் மேலே. பனை மரம் எல்லாம் தான் இருக்குது. வில்ல வீடு இருக்குது. இந்த மலையை தாண்டி அந்தண்ட இன்னும் ரோடு போக மாட்டிருக்கு. இதுக்கு மேலே போக கால் வலிக்குது, திரும்ப வேண்டியது தான். அது இது வந்து காக்காப்பாளையம் ரோடு. நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். காக்காப்பாளையத்திலிருந்து கண்டார்குளம் மாணிக்கம் அங்கே போய் நடந்துக்கிட்டு இருக்கிறேன். காக்காப்பாளையம் டு வெண்ணந்தூர் ஆட்டையாம்பட்டி ரோடு. இங்கெல்லாம் தறி தான் அதிகம். அதுதான் அப்படி சவுண்டு பாருங்கள், டொடக்கு டொடக்கு டொடக்குன்னு சவுண்டு கேட்குது. தறி அதிகம், இந்த பக்கமெல்லாம் தறி தான் அதிகம். இது காக்காப்பாளையம் ரோடு பூராமே தறி தான் அதிகம். பெரிய பெரிய கம்பெனி மாதிரி இருக்கும். வீட்லேயும் தறி வச்சுருப்பாங்க, எல்லா பக்கமும் தறி. இது வந்து ஆட்டையாம்பட்டி அந்த வெண்ணந்தூர் ராசிபுரம் போகிற ரோடு தான். இப்போது இது பஸ் ஸ்டாப் பேர் நாலேஜ் காலேஜுக்கு பக்கம் வந்துட்டேன். அந்த காலேஜ் இந்த மேடு போனால் அந்த காலேஜ் நடந்து வந்துக்கிட்டு இருக்கேன். இதில் வந்து ராசிபுரம் அதிகமாக பஸ் வர்றதில்ல, ஒரு குறைஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை தான் பஸ் வருது. இதெல்லாம் பாருங்கள், இந்த மலை நெல்லிக்காயெல்லாம் இங்கே மலை நெல்லிக்காய் தோட்டமே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. எல்லாமே ஷூட் பண்ணுறதுக்கு கூட இடம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அருமையான ஏரியா இதுதான் நாலேஜ் காலேஜ். அங்கே உள்ள தெரியுது பாருங்க நாலேஜ் காலேஜ். இங்கே தான் முன்னாடி தான் இருக்குது முகப்பு. காக்காபாளையத்துலேருந்து ஆட்டையாம்பட்டி போகிற வழியில் இந்த நாலேஜ் காலேஜ் இருக்குது. ஓரளவுக்கு நாலேஜ் காலேஜ் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். மரங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக. இந்த ரோட்டில் தான் எல்லா புளிய மரங்களும் பாதுகாக்கப்படுகின்றன என தெரிகிறது. இப்போ நான் எங்கள் சின்ன மாமியார் தோட்டத்துக்கு போய் வண்டி எடுத்துக்கிட்டு தான் ஆயத்தாக்குட்டை போகணும். ஆயத்தாக்குட்டை போகிற வழியில், வண்டியில் போகிற வழியில் லைவ் போடலான்னு இருக்கேன். பாருங்கள் அனைவரும் வந்து. இதுதான் நாலேஜ் காலேஜ். காலேஜ் உள்ளே போகணும் பாருங்கள் ரோடு. Knowledge college.
நாலேஜ் காலேஜ் பார்த்துருக்கீங்களா? அது உள்ளே போனால் கொஞ்சம் தூரத்துல இந்த சோளத்தட்டை அறுத்தா வேறங்க எப்படி கூம்பு கட்டி வச்சுருக்காங்க, அப்படியே கூம்பு கூம்பா கூம்பு கூம்பா அந்த மாதிரி கட்டி வச்சா மழை வந்தால் நனையாது அப்படிங்கிறதுனால அப்படி கட்டி வைக்கிறது. பக்கத்துலலாம் தேக்கு மரம் தோப்பு. இப்போ வந்து தண்ணி தொட்டி வந்திருக்கேன். இந்த இடத்துல தண்ணி தொட்டின்னு பேர். நான் வந்து காங்கேயம்பாளையம் ரோடு போனால் பிரிஞ்சுக்குவேன். இதுதான் காங்கேயம்பாளையம் ரோடு பிரிஞ்சு. இதை பாருங்க, இந்த இடத்துல தெரியுதா? இந்த கம்பெனி செல்லியம்மன் குரூப்புன்னு, ஸ்ரீ செல்லியம்மன் குரூப்புன்னு கம்பெனி போய்கிட்டு இருக்குது. இந்த ரோடு தான் ஆட்டாமேட்டிக் போகிற ரோடு, அதாவது காக்காபாளையத்தில் இருந்து போகிற ரோடு. இங்கே ஒரு நிலம் வாங்கியிருந்தோம் நாங்கள், வீட்டு நிலம். அது பாருங்க தெரியுதா? அந்த வீட்டு நிலம் கொடுத்துட்டோம். இப்போ அவங்க வீடு கட்டி பயங்கரமாக ஜோராக இருக்காங்க. அதை விற்றுட்டு வேறு ஒரு வீட்டு நிலம் வாங்கி போட்டோம், விலையே இல்லை. இங்கே வந்து பெரிய கம்பெனி. இது காங்கேயம்பாளையம் ரோடு, காங்கேயம்பாளையம் ரோடு. கம்பெனிலாம் இருக்குது. அது வந்து கரட்டுமேடுன்னு ஒரு சொல்லி ஒரு மலை, அந்த மலை பாருங்க, அது ஒத்துக்குள்ளே இருக்குது பாருங்க. ஸ்ரீபேட் எக்யூப்மெண்ட்ஸ் காக்காப்பாளையம். எங்கள் சின்ன மாமனார் தோட்டம் தான் அதெல்லாம். சின்ன மாமியார் தோட்டம் தான். பெரிய கம்பெனி, வாடகைக்கு விட்டுருக்காங்க. அந்த டேங்க்லாம் ரிப்பேர் பண்ணுற கம்பெனி வாடகைக்கு விட்டுருக்கிறதுனால இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கேருந்து டூ வீலர் எடுத்துக்கிட்டு தான் ஐத்தக்குட்டை போகணும். பாருங்க, உள்ளே வந்துட்டோம் கம்பெனிக்குள்ளே. இதுதான் கம்பெனி. அந்தண்ட சின்ன மாமியார் தோட்டம். இங்கே வந்து அந்த டேங்க்கு பாருங்கள், டேங்க்கெல்லாம் பழுது பார்க்கிற ஒரு கம்பெனி இது. இங்கே இருக்காங்களா வீட்டில்? யாரும் இல்லை. இவங்களுக்கு வந்து இன்னொரு தோட்டம் கீழே இருக்குது, அந்த தோட்டத்தில் இருப்பாங்க. இன்னொரு நாள் ஒரு நாய்க்குட்டிலாம் ஒரு வீடியோ போட்டேன், நீங்கள் பார்த்துருக்க மாட்டேன். அங்கே தான் போய் பார்க்கணுமா. அந்த பக்கம் ஒரு கம்பெனி இருக்குது, அதுவும் இவங்களுக்கு தான், அதுவும் வாடகைக்கு விட்டுருக்காங்க. இங்கேயே உட்காருவோம்.